தொடரும் சீரற்ற வானிலையினால் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலம் சேதமடைந்துள்ளமையினால் அந்த வீதியூடான போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் அபாய நிலைமை தொடர்பில் newsfirst அண்மையில் சுட்டிக்காட்டியிருந்தது.
கிண்ணியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட குறிஞ்சாங்கேணி பாலமே இது. மக்களின் அன்றாட செயற்பாடுகளுக்கு இந்த பாலம் பெரும் உதவியாக விளங்குகிறது. இந்த பாலம் சுமார் அறுபது ஆண்டுகள் பழமையானது என்ற போதிலும் தகுந்த பராமரிப்பின்றி மோசமான நிலையில் காணப்படுகின்றது. இந்த பாலத்தின் இருமருங்கிலும் உள்ள பாதுகாப்பு தூண்கள் உடைந்துள்ளதுடன் பாலத்தில் பயணிப்பவர்கள் பெரும் சிரமத்தையும் ஆபத்தையும் எதிர்கொண்டுள்ளனர். இந்த விடயங்கள் குறித்து கடந்த பதினோராம் தேதி newsfirst சுட்டிக்காட்டியிருந்தது.
பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள்லாம் சரி சரி கூட பயமாக கிடக்கு. பிள்ளைகள் சோதனை எழுதணும், பள்ளிக்கு வரணும், படிக்கணும். எல்லா பிள்ளைகளும் இதால போகணும். நேச்சரி பிள்ளைகள் எல்லாத்துக்கும் இதுதானே வழிபாடு. இதால் போகும்போது நீங்கள் இதை கொஞ்சம் உதவி செய்யுங்க.
இந்த பாலம் இதுவரையில் புனரமைக்கப்படாத நிலையில் சீரற்ற வானிலை காரணமாக நேற்று இந்த பாலம் முற்றாக சேதமடைந்துள்ளது. மழைக்காலங்களில் ஆற்று வெள்ளம் பாலத்துக்கு மேலாக பாய்வதால் பாலம் நீரில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக எமது செய்தியாளர் சுட்டிக்காட்டியிருந்தார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இனியாவது பாலத்தை புனரமைப்பார்களா, அசௌகரியங்களற்ற போக்குவரத்துக்கு நடவடிக்கை எடுப்பார்களா என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.